எப்ப பார்த்தாலும் சிரித்து கொண்டே சந்தோஷமா இருக்கிறோம். உள்ளுக்குள்ள இருக்கிற கவலைகளையும் கண்ணீர்களையும் மனக்குமுறல்களையும் நம்ம யாரிடமே பகிர்ந்து கொள்வதில்லை. ஏசப்பா நம்முடைய இதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இதயத்தின் வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை நம்ம வெளியில பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுல துக்கத்தோடு கண்ணீரோடு நிற்கிறீங்களா? உங்க இதயத்தை ஆற்றி தேற்ற வல்ல தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்க காயப்பட்ட இதயத்தை ஏசப்பா குணமாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். வேத வசனம் சொல்கிறது, என் உள்ளத்தின் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஏசப்பாவோட கரத்துல நீங்க கொடுக்கும்போது மெய்யான சமாதானத்தை உங்க இதயத்துக்குள்ள ஏசப்பா கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைய அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.